A L P ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவு வந்து ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். எதனாலனா வந்து சில பல காரணங்கள், கன்சல்டேஷன் தொடர்ந்து இருந்ததுனால என்னால் தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியல. ஸோ இந்த பதிவில் வந்து எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா ராகு கால பூஜை. ஸோ ராகு காலம் அப்படின்னு எடுத்தோன்னா ஒவ்வொரு கிழமையுமே ஒன்றரை மணி நேரம் இந்த ராகு காலம் வரும். ஸோ ஞாயிற்றுக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இருக்கின்ற ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடிய ராகு காலத்தன்னைக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை எதற்காக பூஜை செஞ்சீங்கன்னா அது நிறைவேறும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு கிழமைகளுக்கும் உண்டான சிறப்புகள் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த முதல்ல ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து போயிடலாம். ஞாயிற்றுக்கிழமை யார் ஒருத்தங்க ராகு காலத்தில் கோவில்லையோ அல்லது வீட்லையோ நீங்கள் பூஜை முறையான வழிபாடு செய்கிறீங்களோ நோய்களிலிருந்து முற்றிலும் நிவர்த்திகளை பெற முடியும். ஸோ கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில் வர ராகு காலத்தை பயன்படுத்தி வழிபாட்டு முறையை ஆரம்பிங்க. அடுத்தது திங்கள்கிழமை. இந்த திங்கட்கிழமை பார்த்தோன்னா யார் யாருக்கோ ஜாதகத்தில் கிரகத்தினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் நீங்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாருமே வந்து எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, நாகதோஷமாக இருந்தாலும் சரி, சர்ப்ப தோஷம்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா இந்த கால சர்ப்ப தோஷம். ஸோ எதுவாக இருந்தாலும் கிரகதோஷம் நிவர்த்திக்கு திங்கட்கிழமை நாளன்று ராகு காலத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய தோஷங்களில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்ற ராகு காலத்தில் யார் யாருடைய ஜாதகத்தில் பிதுர் தோஷம் இருக்குது, ஸோ அவங்க வந்து தாராளமாக இந்த செவ்வாய்க்கிழமை வர ராகு காலத்தில் வழிபாடு அப்படிங்கிறத செய்யலாம். அதே போல் திருமண தோஷம், களத்திர தோஷம்னு சொல்லுவோம், திருமண தடைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தை முறையான வழிபாடு செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ முறையான ராகு கால பூஜை எப்படி செய்யணுங்கிறத ஒரு வீடியோ பதிவு ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது புதன்கிழமை. ஸோ இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் தொழிலில் யார் யாருக்கெல்லாம் எதிரிகள் இருக்குது அல்லது தொழிலில் முன்னேறவே முடியலை அப்படின்னு கஷ்டப்படுறீங்களா, நிச்சயமாக புதன்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் முறையான வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய தடைகள் வந்து நகர்ந்து போகும்னு சொல்லலாம். அடுத்தது வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமையில வருகின்ற ராகு காலத்தில் யார் யாருக்கெல்லாம் கடவுளுடைய அருள் கிடைக்கணும், தெய்வீக சக்தி நான் உணரணும், தெய்வீக அருள் எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வியாழக்கிழமையில வருகின்ற ராகு காலத்தில் தீபமேற்றி முறையான வழிபாடு செய்யுங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை. ரொம்பவே சிறப்பான நாள். இந்த கிழமைகளிலே வெள்ளிக்கிழமை ஒன்று தான். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை நாளன்று வருகின்ற ராகு காலத்தில் சர்வ மங்களமும் உண்டாகணும்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமை அன்று தாராளமாக வழிபாடுங்கிறத துவங்கலாம். அடுத்தது சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்று வருகின்ற ராகு காலத்தில் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும். ஜாதகத்தில் இருக்கின்ற எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சரி, களத்திர தோஷம், நாகதோஷம், எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் சனிக்கிழமையில் ராகு காலத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுற தோஷங்கள் நீங்கும். சரி, இப்போ கிழமைகள் எல்லாமே பார்த்துட்டோம், ஏழு கிழமைகள். அடுத்து இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னன்னா, அமாவாசை பௌர்ணமி நாளில் ராகு காலத்தில் பூஜை செய்யலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கா? ஸோ தாராளமாக வந்து அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களில் ராகு காலத்தில் பூஜை செய்யலாம். ஸோ கோவிலில் வந்து கொடுக்கின்ற குங்குமத்தை நீங்கள் வந்து நெற்றியில் தினமும் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நன்மை தரும். இந்த அமாவாசை பௌர்ணமியில் நடக்கின்ற ராகு பூஜையில் கலந்துட்டு கோவிலில் கொடுக்குற குங்குமத்தை வீட்டுக்கு கொண்டு வாங்க. ஸோ அடுத்து வந்து வேறு ஒரு பதிவில் அடுத்த முக்கியமான ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.